ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கையில் அமெரிக்காவின் நகர்வு மிகப்பெரியதாக இருக்கும் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஈரான் தொடர்பான முடிவுகள் அடுத்த வாரத்துக்குள் தீர்மானமாக இருக்கும் என்றும் அது தொடர்பான முடிவுகள் வார இறுதிக்குள் எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். நான் திட்டமிட்டவற்றை செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம். அதாவது நான் என்ன செய்ய போகின்றேன் என்று யாருக்கும் தெரியாது. ஈரானுக்கு நிறைய பிரச்சனைகள் உள்ளன. ஈரானின் நிலத்தடி போர்ட்ரோ அணுசக்தி தளத்தின் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களை ஆதரிப்பது குறித்து பரிசீலிக்கப்படுகின்றது. இதுவரை இந்த தளத்தில் சேதம் ஏற்படாமல் பாதுகாக்கப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார். இது ஈரான் அணுசக்தி திட்டத்தை கைவிட ஒப்புக்கொள்கின்றதா என்பதை பார்க்க ட்ரம்ப் வழங்கும் இறுதி வாய்ப்பு என்று கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ஈரான் பேச்சுவார்த்தை நடத்த முன்வந்துள்ளதாகவும் வெள்ளை மாளிகைக்கு வருகை தர முன்வந்ததாகவும் ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த மரணம் மற்றும் அழிவுக்கு முன்னர் நீங்கள் ஏன் என்னுடன் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை, நீங்கள் ஏன் சொல்லவில்லை என்று இருதரப்பிடமும் கேள்வி எழுப்பியதாக அவர் தெரிவித்துள்ளார்.